கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன அப்படின்னா, பிலிப்பியர் நாலாவது அதிகாரத்துல நான் ஒரு, ஒரு வசனம் உங்களுக்கு சொல்றேன். உங்க மனசுல வந்து நல்லா ஆழமா வச்சுக்கோங்க, சரியா? கவலையே படாதீங்க. இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க கவலைப்படவே மாட்டீங்க. எ-, என்ன செய்யணும் அப்படின்ட்டு அஹ், கலாத்தியர்ல தேவன் வந்து நமக்கு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப என்னைய என்கரேஜ் பண்ண பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோ இந்த வீடியோ நாங்கள் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நீங்க வந்து ஆண்டவரை அண்டி பிடிச்சுக்கிட்டு பிடிச்சுக்கிடணும். அதனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுதான் எங்களுடைய நோக்கம். வேற எந்த நோக்கமே கிடையாது. எல்லாரும் இது யார் பார்த்தாலும் சரி, எ-, எத்தனை பேர் நீங்க பாக்குறீங்களோ அத்தனை பேருக்கும் வசனம் இப்படிலாம் இருக்கா, பைபிள்ல இப்படிலாம் சொல்லியிருக்கா அப்படின்னு தெரிஞ்சு நீங்க அதை கை கொண்டு ஏற்றுக்கொண்டு, அஹ், ஏசப்பாவை நம்புனா நீங்க ரிலீஃப் ஆயிடலாம். நீங்க அந்த இதுல கிடக்கவே கூடாது. இந்த மன அழுத்தம், மனசுல ம தலைவலி, கவலை, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வரக்கூடாது என்பதற்காக இந்த வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறோம். அஹ், கர்த்தருடைய கிருபையினால, இது ஆண்டவர் சொன்னதுனால இந்த வார்த்தையை போடுறோம். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோஸ்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இப்போ வந்து என்ன, உங்களுக்கு நிறைய தொல்லைகள் இருக்கு, நிறைய இருக்கும். இப்போ திருமணமான பிள்ளைகள்லாம் உங்களுக்கு பிள்ளைகள் பிறந்திருப்பாங்க, அவங்கள கவனிக்கணும், அவங்களுக்கு வியாதி இருக்கக்கூடாது. படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கணும், அவங்களுக்கு பணம் ஃபீஸ் கட்டணும், அது கட்டணும், படிக்கணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், கீழ்ப்படியணும், நல்ல கேரக்டரில் நம்ம பிள்ளைகள் வாழணும், அப்படிலாம் நிறையா இருக்கும். நிறைய கடன் இருக்கும். சில பேருக்கு திருமணம் ஆகி கொடுத்துருப்பீங்க பிள்ளைங்களை, அப்போ அதனால கொஞ்சம் கடன் வந்திருக்கும். ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, கொஞ்சம் கடன் வந்திருக்கும். இப்படி ஏதோ ஒ-, ஒரு இது ஒரு பலவீனம் வந்திருக்கும், அதுக்காண்டி நீங்க பணம் வாங்கியிருப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய கடனா தொல்லையா இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கு தான் ஏசப்பா அந்த வார்த்தை வச்சிருக்காங்க. நீ ஒன்றுக்கும் எத்தனை இருக்கட்டும், கண்டனர் கணக்குல உனக்கு பிரச்சனை இருக்கட்டும், உங்களுக்கு நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. என்ன செய்யணுமா? தேவனுக்கு ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தோடு தெரியப்படுத்துங்கள். அப்போ நீ கவலையை விட்டுரு, விட்டுட்டு நீ ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பி, நீ துதிக்க ஆரம்பி, நீ ஜெபிக்க ஆரம்பி அப்படின்னு தான் அந்த வசனம் சொல்லுது. ஸ்தோத்திரத்தோடும் வாசிமா, ஸ்தோத்திரத்தோடும் விண்ணப்பங்களோடு, ஆ ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
சோஸ்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
நீ ஸ்தோத்திரம் பண்ணு, நல்லா ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் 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 பண்ணு. அடுத்து வந்து நீ என்ன செய், ஜெபம் பண்ணு. ஏசப்பா எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் என்னால தாங்க முடியாது, சுமக்க முடியாது, நீங்க தான் எனக்கு சுமக்கணும், இதுக்கு நீங்க தான் பொறுப்பு, இந்த பிரச்சனைக்கு இந்த ப்ராப்ளத்துக்கு நீங்க தான், என்னால முடியவே முடியாது, நான் தூக்கவே மாட்டேன், இன்னைக்கு உங்க சமூகத்துல நான் வைக்கிறேன், நீங்க இதை எடுத்து பிடிச்சுக்கோங்க அப்படின்னு ஜெபத்தோடும் அடுத்து ஸ்தோ வேண்டுதலினாலும் அதை இன்னும் இன்னும் அதிகமான விண்ணப்பம், அப்படியே இருதயம் அப்படியே நொறுங்கி குளிர்ந்த தேவ சமூகத்துல கண்ணீரோட நம்ம ஜெபிக்கணும்.
வேண்டுதலினாலும்
ஒருத்தர்ட்ட நம்ம பணம் வேணும், கடனா நம்ம வாங்கணும் அப்படின்னா எப்படிலாம் அவங்ககிட்ட கெஞ்சி கேட்போம். அப்படி அதே விட மேலாக ஏசப்பா நீங்க ஹெல்ப் பண்ணுங்கப்பா, என்னை உதவி செய்யுங்கப்பா, உங்களால முடியும், இந்த கடன் உங்களுக்கு மேட்ரே கிடையாதுப்பா, இந்த பிரச்சனை என் பிள்ளைகளுடைய காரியமா உங்களுக்கு மேட்ரே கிடையாதுப்பா, உங்களுக்கு முடியும், உங்களால் ஆகாத காரியம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபத்தோடு விண்ணப்பத்தோடும் ஏசப்பாவுக்கு நீங்க தெரியப்படுத்தணும். அவ்வளவுதான். ஒரே ஈஸியான வேலை, ஒரு அப்ளிகேஷன், ஒரு மனு தாக்கல் தான். ஒரு வேலைக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க, அந்த இடத்துல ஃபார்ம் வாங்கி நிரப்பணும் அப்படின்னு. எங்கள் ஏரியாவிலலாம் அப்படி ஒரு கடை உண்டு பார்த்துக்கோங்க. முன்னால் அந்த கடையில் போய் கேட்டாங்கன்னா எந்த வேலைக்கும் அந்த வேலைக்குரிய அப்ளிகேஷனை கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம என்ன செய்யணும், நிரப்பி கொரியரா இல்லை போஸ்டா என்ன பண்ணணுமோ பண்ணணும். உடனே அது வந்து போய் என்ன செய்திரும், சேர்ந்துரும். அதே மாதிரி தேவனுக்கு நீ சொல்லிரு, தேவன்கிட்ட சொல்லிரு, அவ்வளோதான். சொன்ன பிறகு என்ன நடக்கும்? அடுத்த வசனம்.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்ளும். அப்படி நீங்க செய்துட்டீங்கன்னா, நீங்க நல்ல மனசார ஸ்தோத்திரம் பண்ணிட்டு, மனசார ஜெபம் பண்ணிட்டு, மனசார விண்ணப்பத்தை நல்ல தெளிவா உங்களுடைய எல்லா மேட்ரையும் அரை மணி நேரமும் முக்கால் மணி நேரமும் ஒரு மணி நேரமும் முழங்கால நின்று சொல்லிட்டு நீங்க ஃப்ரீயா விட்டுருங்க. அப்பொழுது தேவ சமாதானம் உங்க மைண்டுக்கும் வந்துடும், உங்க இருதயத்துக்கும் வந்துடும். அப்போ சிந்தனைகளை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக, ஆண்டவருக்குள்ள, ஆண்டவர் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் அப்படின்னா ஆண்டவர் பார்த்துக்கிடுவேன்னு சொல்றார். நீ என் கூட இருப்பா, நீ என் கூட இருமா, நான் உன்னைய பத்திரமா வச்சுக்கிடுவேன், நீ ஒண்ணுக்கு கவலைப்படாத, நீ ஸ்தோத்திரம் பண்ணிட்டல, நீ ஜெபம் பண்ணிட்டல, நீ விண்ணப்பம் பண்ணிட்டல, நீ பயப்படாத, நான் உன்னுடைய காரியத்தை பொறுப்பு எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அவ்வளவுதான். அதனால ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கண்டிப்பா தேவன் உங்களை என்ன செய்வாரு, ஆசீர்வதிப்பாரு. உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த செய்தியை கேட்டு உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். God bless you.